Hello மக்களே, பிக் பாஸோட நாலாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதில் எல்லோரும் ஜாலியாக இருக்காங்க. அது அவங்களுக்குள்ள ஒரு ஒரு டாஸ்க் காட்டிருக்கு. என்ன டாஸ்க் கொடுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, யாராச்சும் அடுத்த டீமில் இருக்கவங்கள ஏதாவது பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது செஞ்சு அவங்ககிட்ட இருக்கிற பாயிண்ட்ஸை வாங்க பார்க்கணும் அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்னன்னு தெரில. ஏன்னா ஒவ்வொரு டீமும் இன்னொரு டீமுக்கிட்ட அவங்களால முடிஞ்சதை செய்கிறாங்க. பாட்டு பாடுறது, இல்லை அவங்கள தூக்கிட்டு போடுறது, இல்லை காமெடி பண்ணுறது, பேசுகிறது, அந்த மாதிரி நிறையா பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறத செஞ்சால் அந்த மாதிரி ஏதாவது பாயிண்ட்ஸ் கிடைக்கும்னு சொல்லிருக்காங்கன்னு தெரில. இந்த ப்ரோமோவில் எப்படின்னா, விஜய் பார்வதி ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் டீம்லேருந்து எஃப்ஜேக்கும் அரோராக்கும் பாட்டு பாடி காட்டுறாங்க. அதே சமயம் விக்கல்ஸ் விக்ரம் என்ன பண்ணுறாருன்னா, நான் உங்களை தூக்கிட்டு போகிறேன் தூக்கிட்டு போகிறேன்னு அரோரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு அவங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு ஆளை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நெக்ஸ்ட்டு அரோரா, வினோத், விஜய் பார்வதி 3 பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் வினோத் இவங்க 2 பேருக்குள்ளே இருக்கிறத சட்டையரிக்கலாக காமெடியாக சொல்லிட்டு போயிடுறாரு. அதே சமயம் அவங்க 2 பேரும் அவங்களுக்குள்ளே இருக்கிறத காமெடியாக பேசிக்கிறாங்க. அதில் கமருதனை பற்றியும் பேசுகிறாங்க. கமருதன் வராரு. இப்படியே ஜாலியாக போகுது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தான் பிக் பாஸ்ஸு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பார்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாள் இதை தான் அவர் எதிர்பார்த்து கேட்டுக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு அவரே வந்து உள்ளே இறங்கி விளையாண்டுக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி அதுவே கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். போமா பார்க்கும்போது நல்லா சூப்பராக தான் இருக்குது. இன்றைக்கி எபிசோட் எப்படி போகணும்னு நினைக்கிறேன். அப்போ எப்படியா இருந்தால் நல்லா தான் இருக்கும். இன்னும் எத்தனை நாள் இப்படி போகணும்னு தெரில, பார்ப்போம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.